என்னை பத்தி என்ன சொல்றது? அடி தாங்கும் உள்ளம் இது இடி தாங்குமா? இடி போல பிள்ளை வந்தால் மடி தாங்குமா? ஒரு நாளும் நான் இது போல் அழுதவன் அல்ல. அந்த திருநாளை மகன் கொடுத்தான் யாரிடம் சொல்ல. பருத்தி என்றொரு செடி வளர்ந்தது பருவ பெண்ணை போல, அந்த கரிசல் கழனி மேலே. அதை பிரித்து எடுத்து பார்க்கும் போது பஞ்சு குவியலாச்சு, மில்லை பார்க்க பயணம் போச்சு. அதை திருத்தி எடுத்து பார்க்கும் போது சின்ன இலைகளாச்சு, நூல் என்னும் பெயருண்டாச்சு. அழகு வர்ணம் கலந்து நெய்ததில் ஆடை வந்தது மெல்ல, உடல் மூடி மறைத்து கொள்ள. இடை குலையும் மாதர் உடையில் ஏறி கோல கவிதை சொல்ல. அந்த துணியில் ஒன்று கிழிந்து அடுப்பாங்கரைக்கு வந்து தான் படிக்குதென்று சிந்து. நிலை தாழ்ந்த போது மனிதர் கூட உடைந்த பானை சட்டி, வாழும் நாளில் வாழ்ந்த என்னை வைத்த இரும்பு பெட்டி இன்று உதைக்கும் என்னை எட்டி. நிலை தாழ்ந்த போது மனிதர் கூட உடைந்த பானை சட்டி, யார் உறவு கொள்வார் ஒட்டி. இந்த சோத்து பானை சட்டி தூக்கி இறக்க வந்தேன், என் தூய உடலை தந்தேன்னு கந்தல் துணி மனிதனுக்கு அறிவு சொல்லிச்சான். கவிஞர் உதயகுமாருங்க. கவிஞர்னு எல்லாரையும் சொல்றாங்க என்னைய. நான் கவிஞரா இல்லையான்னு எனக்கே தெரியாது. ஏதோ உளர்னா கூட அதை கவிஞங்கிறாங்க, என்ன பண்றது? முத்துமல்லி இடையுடையாள் எங்கள் கொங்கு தமிழ் மொழியுடையாள், காதிலோ முத்தாபரணம் அவள் கனி இதழ் வாயிலும் தான். சிங்கத்தின் சீற்றமதை அங்கத்திலே அழகென பொருந்தி இருக்கும் அழகுடையாள் அவள் கோணி எனும் பெயருடையாள். என் மனைவி பேர் கோணியம்மா. ரெண்டே ரெண்டு குழந்தை. ஒரு பொண்ணு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் படிக்க வச்சிருக்கேன். ஒரு பையன் இருக்கிறான், அவன் என்னைய பார்த்துக்குவான். போன வாரம் ஏதோ சண்டை போட்டதுனால ஒரு பதினஞ்சு நாளா வீட்டை விட்டு துரத்தி விட்டாங்க. பேரூர்ல ஏதோ பிச்சை எடுத்துட்டு கிடைச்ச வேலையை செஞ்சுட்டு அப்படி இருக்கங்க. படிப்பு தான் சொன்ன இல்லைங்களாப்ல. நான் வெறும் மைனஸ் டூ, எங்க வீட்டுல பிளஸ் டூ. அவங்கள சொல்லுவேன் நான், நீ பிளஸ் டூ அபிஸ் டூ வேஸ்ட் டூ டி, நான் மைனஸ் டூ பெஸ்ட் டூ டிம்பேன். நான் அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். சின்ன குழந்தை அவன், கண்ணை மூடி இந்த உலகினில் இப்போது தூங்குவதுதான் சுகமான தூக்கம். கண்ணை விழித்து இந்த காசினியை காண்கையில் என்ன துயர் வருமோ, எங்கெங்கே அடி விழுமோ, செய்ய தொழில் வருமோ, திண்டாட்டம் தான் வருமோ, வெயில் அழைத்து வரும் வியர்வையில் நீராடி ஐயா பசி என்று அலைகின்ற நிலை அவனுக்கு வருமோ.
காதல் வருமோ, காதலுக்கு மோதல் வருமோ, முறைகெடுவார் துணை வருமோ, நன்றி இல்லா நண்பர்கள் தான் நாள் பொழுதும் சொல்வாரோ, நலமிழந்த பெண்ணொருத்தி நாயகியாய் வருவாளோ, செய்ய தொழில் வருமோ, திண்டாட்டம் தான் வருமோ, இப்போது யார் அறிவார், அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும். கொதித்தல், வெம்பலித்தல், வேதனித்தல், நடுநடுங்குதல் அத்தனையும் தாங்குதற்கு அடித்தளங்கள் வேண்டாமா? எனவே இப்போது தூங்கட்டும், இனிமேல் விழிப்பதற்கு. இப்போது சிரிக்கட்டும், இனிமேல் அழுவதற்கு. அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும். சின்ன வயசுல வாயை திறந்தாலே வாயை மூடுறா முட்டாளு, நீ பேசாத வளருவாயான்லாம் சொல்லுவாங்க. எந்த வாய் சொல்லுச்சோ அந்த வாய் முன்னாலேயே எங்க அப்பா, எங்க அம்மா, எங்க டீச்சரு, வாத்தியார் எல்லாருமே பாராட்டி நானூத்தி ஐம்பத்தி எட்டு பட்டிமன்றங்கள்ல நடுவரா பேசியிருக்கேங்க. எனக்குன்னு ஒன்னே ஒண்ணு சேர்த்து வச்சிருக்கேன், நிறைய ரசிகர்களை சேர்த்து வச்சிருக்கேன். யாரையும் குறைச்சி எடை போடக்கூடாது, யாரையும் உயர்வாகவும் நினைச்சிடக்கூடாது. இந்த காதலை, மதுவை, இன்ப காட்சியை வேண்டாம் என்று ஓதுவார் எவரும் இந்த உலகுக்கே தேவையில்லை. தட்டத்தில் மது கிண்ணம் வைத்து எடுத்து வா என் தங்கமே, பக்கம் நின்று தழுவாத என் மேனியை தழுவாய், எப்போதும் சாராது மரண பயமே. என்னை பத்தி என்ன சொல்றது? அடி தாங்கும் உள்ளம் இது இடி தாங்குமா? இடி போல பிள்ளை வந்தால் மடி தாங்குமா? ஒரு நாளும் நான் இது போல் அழுதவன் அல்ல, அந்த திருநாளை மகன் கொடுத்தான் யாரிடம் சொல்ல. இங்கே மண்ணில் நிறைந்த சொர்க்கமில்லை, நீ செய்த பாசங்கள் தீர்வதில்லை என்று வானத்தில் விரிசல்கள் விழுவதில்லை. இலக்கியம் கோவலன் அதன் சாரம் என்று ஓராயிரம் பழமுதிர் சோலை.